இலவச ரேஷன், ஒவ்வொரு நபருக்கும் 5 கிலோ அரிசி, பருப்பு, சர்க்கரை அப்படி இதை கொடுக்குறது மத்திய அரசாங்கம். அதில் ஸ்டிக்கர் ஒட்டுறது எந்த அரசாங்கம் உங்களுக்கு தெரியும். அப்படி ரேஷன் வருது. அப்போ எல்லா வகையிலையும் வீட்டுக்கு சாப்பாட்டில் இருந்து, தண்ணியிலேருந்து, மருத்துவ வசதி, ஆயுஷ்மான் பாரத் காப்பீட்டு திட்டம், வருஷத்துக்கு 12 ரூபாய்க்கு இன்சூரன்ஸு, தொழில் துவங்குறவங்களுக்கு முத்ரால கடன், அதே மாதிரி சாலையோரத்தில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு எந்த விதமான கொலேட்ரல் இல்லாமல், ஜாமீன் இல்லாமல், எதுவும் அடமானம் வைக்காமல் அவங்க கேட்டவுடனே கொடுக்குற சிஸ்டம், ஸ்வநிதி அப்படின்னு சொல்லி, இது இந்த பூக்கட்டி விற்கிறவங்க, சாலையோரத்தில் அயன் பண்ணுறவங்க, தள்ளு வண்டியில் கடலை விற்கிறவங்க, இந்த மாதிரி செருப்பு தைச்சி விற்றுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி சாதாரண ஆட்களுக்கெல்லாம் அந்த 10,000 ரூபா கடன்கிறது அவங்கள கந்து வட்டியிலேருந்து காப்பாற்றும். அது என்ன செய்யறோம், நீ ஒன்றும் நகை அடகு வைக்க வேண்டாம், சொத்து அடமானமாக காமிக்க வேண்டாம், யாரும் செக்யூரிட்டி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், நான் நடைபாதை வியாபாரின்னு கார்பரேஷனில் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க 10,000 ரூபா. அந்த கடனை கட்டிட்டு 20,000 தர்றாங்க. இப்படி எல்லா வகையிலையும் மக்களுக்கான வேலை வாய்ப்பு, அந்த is of living, வாழ்க்கை சுமையை குறைக்கிறது, ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள். இன்னைக்கு இந்தியாவில் உலகத்திலேயே அதிகமான ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்தியாவில் தான் இருக்குது. எல்லாமே ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்விக்கி, ஜொமேட்டோலாம் கூட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான். நம்ம கார் புக் பண்ணுற ஓலா காருன்றது ஸ்டார்ட் அப் நிறுவனம் தான். இப்படி ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுடைய எண்ணிக்கை வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கு இந்தியாவில். இதெல்லாம் நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை வந்து கூட்டுது. அந்நிய செலாவணி, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து கையிருப்பு இருக்குது. உணவு உற்பத்தி பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வெறும் 50 மில்லியன் டன் தான் உணவு உற்பத்தி காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். 50 மில்லியன் டன், மக்கள் தொகை 40 கோடி, 40 கோடி மக்களுக்கு 50 மில்லியன் டன் உணவு போதாது. அதனால் எங்கே பார்த்தாலும் உணவு பஞ்சம், சரியாக சாப்பாடு கிடைக்காது. இப்போ இங்கே இருக்கிறவங்களே உங்களுக்கு அந்த அனுபவம் இல்லைன்னா கூட உங்கள் தாத்தா காலத்தில் பல பேர் கதை சொல்லியிருப்பாங்க, எங்களுக்கெல்லாம் சாப்பாடு எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நாங்கள் அரிசி சோறு மாதத்துக்கு ஒரு நாள் தான் பார்ப்போம் தெரியுமா, டெய்லி கஞ்சி தான் தெரியுமா, 2 நேரம் தான் சாப்பிடுவோம், பட்னியோட பள்ளிக்கூடம் போயிருக்கோம் தெரியுமான்னா பல வீடுகளில் கதைகள் உலாவும். அப்போ 60களில் 70களெல்லாம் அந்த கதை உலாவுச்சு. இப்போ அதெல்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா இன்றைக்கி உணவு உற்பத்தி 400 மில்லியன் டன், மக்கள் தொகை 40 கோடியிலேருந்து 140 கோடியாக இருக்குது. மக்கள் தொகை 3.5 மடங்கு உயர்ந்திருக்கு, உணவு உற்பத்தி 8 மடங்கு உயர்ந்திருக்கு. அப்போ எங்கேருந்து எங்கே போயிருக்கோம் பாருங்க. மதிய உணவு திட்டம் கொண்டு வரும்போது, காமராஜர் பெருந்தலைவர் கொண்டு வரும்போது ஒன்றும் உணவு இல்லை கையில். தமிழ்நாட்டில் கோதுமை இல்லை, அரிசி இல்லை, இந்திய அரசாங்கத்தை ஃபுட் ஸ்டாக்லாம் கிடையாது. ஒரு கனடாவில் போய் கேர்னு ஒரு நிறுவனத்திலேருந்து கோதுமை கடன் வாங்கி கன்செஷனில் வாங்கி எங்கள் மாணவர்களுக்கு நாங்கள் தரணும்னு சொல்லி அங்கேருந்து வாங்கிட்டு வந்து போட்டார் காமராஜர், சாப்பாடு போட்டார். இப்போ அந்த பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி நாம் சாப்பாடு கொடுக்குற நிலையில் இருக்கோம். ஏழை நாடு யாராவது இருந்து கேட்டாங்கன்னா கொடுத்தோம். இலங்கையில் அப்படி தான் உணவு பஞ்சம் வந்தது, நாம தான் கொடுத்தோம். ஒரு 2 வருஷம் இலங்கையை காப்பாற்றினது நாம தான். மருந்து கொடுத்தோம், உணவு கொடுத்தோம், அவங்களுக்கு வேண்டிய வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்தோம். அதனால தான் அந்த நாடு மீண்டது. இல்லைன்னா ஒன்றுமெல்லாம் போயிடுவான்.
இப்போ நான் இலங்கைக்கு போனப்போ அதெல்லாம் நினைவு கூர்றாங்க. அவங்க எல்லாருக்கும் மோடி நல்லா தெரியுது, இலங்கை தமிழர்களுக்கெல்லாம். அவங்க யாருக்கும் ஸ்டாலின் தெரியல, ஆனால் மோடி தெரியுது. இவர் தான் எங்களை காப்பாற்றினார் அப்படின்றாங்க இலங்கையில் உள்ள தமிழர்கள்லாம். அப்படி பக்கத்து நாடுகளையும் காப்பாற்றுகிறோம். கொரோனா நேரத்தில் அப்படி தான் தடுப்பூசி ஏழை நாடுகளுக்கெல்லாம் கொடுத்தோம். 140 கோடி மக்களை ரொம்ப பெரிய நோய் அபாயத்திலிருந்து காப்பாற்றினோம். இன்றைக்கி ஆப்ரேஷன் சிந்தூர் மூலமாக பயங்கரவாதத்துக்கு ரொம்ப பெரிய பாடம் கற்பிச்சிருக்கோம். இந்த சிந்தூர்ன்றது பாகிஸ்தானுக்கு எதிரான யுத்தம் இல்லை, பயங்கரவாதத்திற்கு எதிரான யுத்தம். இந்தியாவுக்கும் பயங்கரவாதத்துக்கு நடந்த யுத்தம் தான். அதில் 9 பயங்கரவாதிகள் முகாம்கள் அழிச்சிருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ராமர் ஆலயம் கட்டியிருக்கோம் அயோத்தியில். 400 வருஷ பிரச்சனை, 150 வருஷ வழக்கு, ரெண்டு தரப்புக்கும் சமரசம் ஏற்படும்படியான தீர்ப்பு அரசாங்கம் பெற்று சுமூகமான முறையில் அங்கே ஆலயம் அமைந்திருக்கிறது. காஷ்மீருக்கு 370வது பிரிவு நீக்கப்பட்டு அது முழுமையாக இந்தியாவுடன் சேர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் 12 ஸ்மார்ட் சிட்டி, மதுரையில் எய்ம்ஸு. இந்த எய்ம்ஸை வச்சுக்கிட்டு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்கள் அரசியல் பேசுகிறீங்கன்னு பார்ப்போம். உங்களுக்கு தான் உதவ போகுது இந்த எய்ம்ஸ். திமுக காரங்களாம் வயசாகி போச்சு, திமுக அமைச்சர்களுக்கெல்லாம் ரொம்ப வயசாகி போச்சு, அது ஒரு முதியோர் இல்லம் மாதிரி இருக்குது திமுக. உங்களுக்கு எய்ம்ஸ் மருத்துவம் வயசான காலத்தில் உதவும், அது ரொம்ப விமர்சனம் பண்ணாங்க. தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகிற மருத்துவமனை மாதிரி மத்திய அரசாங்கம் நடத்துகிற மருத்துவமனை பல மடங்கு தரம் உயர்ந்ததாக இருக்கும். அதனால் நீங்கள் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போக வேண்டியதில்லை. வயசானவங்க, பிஜேபிக்காரங்களாக இருந்தாலும் சரி தான், வயசானவங்க எந்த கட்சியாக இருந்தாலும் எய்ம்ஸுக்கு வரலாம், நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுப்பாரு மத்திய அரசாங்கம். அந்த மாதிரி எய்ம்ஸு, இப்படி பல திட்டங்கள். நீங்கள் இது ஊபிக்கு வந்து 8 மருத்துவக் கல்லூரி தான், மதுரைக்கு தமிழ்நாட்டுக்கு 12 மருத்துவக் கல்லூரிகள், கர்நாடகாவுக்கு 7 ஸ்மார்ட் சிட்டி தான், தமிழ்நாட்டுக்கு 12 ஸ்மார்ட் சிட்டி. இப்படி கம்பேரிட்டிவாக பார்த்தாலும் எல்லாத்துலேயுமே தமிழகத்திற்கு அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு. தூத்துக்குடி ஹார்பர் எக்ஸ்பான்ஷன் 2500 கோடி ரூபாய். இப்போ பாம்பன் பாலத்தில் புதிய ரயில் பாதைகள், 4 வழிச்சாலை போடுறதுல இந்தியாவிலே அதிகமாக 4 வழிச்சாலை போடப்படுகிற மாநிலம் தமிழ்நாடு தான். அதிகமாக பலன் பெறுகிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கலாம். முன்னாலெல்லாம் கரண்ட்டு மின்சார தட்டுப்பாடு எப்பயுமே இருந்துச்சா இல்லையா? திமுக ஆட்சினாலே மின் தட்டுப்பாடு தான். இப்போ ஏன் திமுக ஆட்சி இருந்து கூட மின் தட்டுப்பாடு இல்லை? திமுக ஏதாவது புதுசாக மின் நிலையங்களை உற்பத்தி பண்ணியிருக்காங்களா? இல்லை. முன்னால் தமிழ்நாடு சென்ட்ரல் கிரிட்டோட கனெக்ட் ஆகலை. மோடி வந்த உடனே, முன்னால் ஜெயலலிதா அம்மா ஆட்சியில் இருக்கிறப்ப மின்சாரம் பத்தாது. இப்போ வடக்கு ஹிமாச்சல பிரதேசத்துலேருந்து வாங்கலாம், ராஜஸ்தான்லேருந்து வாங்கலாம், குஜராத்லேருந்து வாங்கலாம்னா கிரிட்ல கனெக்ட் ஆகலை. கனெக்ட் பண்ணாதானே வாங்க முடியும், பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாது. மோடி வந்ததுக்கப்புறம் தமிழ்நாடு 3500 கோடி ரூபாய் செலவழித்து தமிழ்நாடை சென்ட்ரல் கிரிடோட கனெக்ட் பண்ணியிருக்காரு. அப்படி கனெக்ட் பண்ணதுனால இன்றைக்கி மின் சப்ளை நமக்கு ஷார்ட்டேஜாக இருந்தால் எங்கே இருந்தாலும் உடனே வாங்கிக்கலாம் நம்ம. அதே மாதிரி மத்திய தொகுப்புலேருந்து நம்ம கொடுக்குற மின்சாரத்தினுடைய அளவும் பல மடங்கு கூடியிருக்கு.
அப்போ மின்சாரமும் தட்டுப்பாடு எல்லாம் வர்றதுக்கு காரணம் மத்திய அரசாங்கம் தான். காவிரியில் தண்ணி வர்றதுக்கு காரணம் மத்திய அரசாங்கம் தான். நாம் போட்ட ட்ரிபியூனலை அதை மேண்டேட்ரி ஆக்கி அந்த Kaveri water high power committee commission அமைச்சு இன்னைக்கு தண்ணி ஒழுங்காக வந்துட்டு இருக்கு. இப்படி எல்லா வகையிலையும் தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி ரொம்ப பெரிய சாதனைகளை செஞ்ச அரசாங்கம் இந்த அரசாங்கம். இதை பற்றி முழுசாக சொல்லணும்னா ஒரு சிவராத்திரி அன்னைக்கோ ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கோ சாயங்காலம் ஒரு 6-7 மணிக்கு உட்காந்து விடிய விடிய நம்ம பேசினா கூட இந்த 11 வருஷத்தில் மோடி அரசு என்ன செய்யுதுன்னு சொல்லி முடியாது. ஒரு சிவராத்திரி போதாது, அடுத்த சிவராத்திரிக்கு மிச்சத்தை தொடரும் பார்ட் 2ன்னு போடணும், அவ்வளோ இருக்குது.
மகாசுவாமிகள் தெய்வத்தின் குரல்ல சொல்றார், இவ்வளவு நல்ல தர்மத்துக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு ஒரு வருத்தம். அது அப்படியே இருக்கட்டும். இது எல்லாமே I just code மகாசுவாமிகள், எதுவுமே என் வார்த்தை இல்லை. ஒரு நாள் நான் மடத்திலே ஓய்வெடுத்து கொண்டிருந்தேன். அப்போ சிப்பந்தி வந்து, ராமன் வந்திருக்கான், உள்ள வர சொல்லட்டுமான்னு கேட்டான். நான் என்னை அறியாமலே எந்த ராமன் என்று கேட்டேன். அப்பொழுது அந்த சிப்பந்தி சொன்னார், சுவாமி மடத்தில் ஒரு ராமன் தானே இருக்கிறான், எந்த ராமன் என்று கேட்கிறீர்களே. என் வருத்தம் நீங்கியது. எந்த வருத்தம் நீங்கியது? இவ்வளவு உயர்ந்த இந்த சனாதன தர்மத்திற்கு ஒரு பேர் இல்லையேங்கிற வருத்தம் நீங்கியது. ஏனென்றால் எங்கள் ஊரிலே விழுப்புரத்தில் 4 ராமன்கள் இருந்தார்கள். அதனால் அடையாளப்படுத்துவதற்காக, டு ஐடென்டிஃபை, ஒருவரை நெட்டை ராமன் என்றும், ஒருவரை குட்டை ராமன் என்றும், ஒருவரை கருப்பு ராமன் என்றும், ஒருவரை சிவப்பு ராமன் என்றும் அடைமொழி வைத்து அழைத்தோம். ஒரு ராமனே இருக்கின்ற காரணத்தால் அடையாளப்படுத்த தேவையில்லை. ஆகவே பிற மதங்கள் தோன்றுவதற்கு முன்பாக சனாதன தர்மம் மட்டும் இருந்த காரணத்தினாலே இதை தர்மம் என்றே அழைத்தோம். அவ்வளவுதான். அதனால இதுக்கு வேற பேர் தேவையில்லை. மற்ற மதங்கள் வந்ததால் கண்டினியூ பண்றார். அது பார்சிகள் அழைத்ததாக இருந்தாலும் இருந்து விட்டு போகட்டும் என்று விட்டுவிட்டோம். அதுக்கு அடுத்தும் சொல்றார், ஏன்னா பாரசீகம் அப்ப என்ன, இப்ப இருக்கக்கூடிய ஈரான், ஈராக்.
அவன் சிந்துவை தாண்டி இருப்பவர்களை ஹிந்து என்று சொன்னான். இருந்துட்டு போட்டோமே, புதுசாக மற்ற மதங்கள் வந்ததுனால ஒரு ஐடென்டிட்டி நமக்கு இருக்கலாம் சொல்லிட்டு இன்னும் சொல்றார் மகாசுவாமிகள், ஒரு ஊருக்கு அப்பால் இருப்பவர்களை அந்த ஊரின் பெயரை சொல்லி அழைப்பது நம்ம தேசத்துல பழக்கம். அதாவது அரவம் என்கின்ற ஊருக்கு அப்பால் இருக்கின்ற தமிழ் பேசும் நம்மை அறவாடு என்று தெலுங்கு தேசத்திலே பேசுபவர்கள் அழைப்பது உண்டு. இதுவும் மகாசுவாமி சொல்லியிருக்கிறதா, ராஜா சொல்றது இல்லை. அறவாடு என்று தமிழர்களை ஏன் சொல்றாங்க? அரவத்தை தாண்டி இருப்பவர்கள் அறவாடுகள், சிந்துவை தாண்டி இருப்பவர்கள் சிந்துன்னு சொல்றதா அவனுக்கு சி கிடையாது அவன் லாங்குவேஜிலேயே, அதனால அவன் ஹிந்துன்னு சொன்னான். ஆக இந்த சனாதன ஹிந்து தர்மம் இதற்கு அனாதி மதம் என்றும் ஒரு பெயர். அனாதினா நம்ம சொல்றோமே அனாதை பெயர், அந்த அனாதை இல்லை, அனாதி. ஆதி என்றால் துவக்கம், இது துவக்கம் இல்லாதது. நீங்க பார்த்தா தோற்றம் இருந்தால் என்ன உண்டு? மறை உண்டு. பிறப்பு இருந்தால் இறப்புண்டு. அதனால நம்ம சனாதன தர்மத்துக்கு தோற்றம் இல்லை ஆகவே மறைவில்லை, பிறப்பில்லை ஆகவே இறப்பில்லை. அப்ப இதனுடைய தொன்மை குறித்து நமக்கு வருஷம் 60 தானே. பிரபவாதி சஷ்டி சம்பத்சராணாம் மத்தியே. அதனால 2000 வருஷமா 3000 வருஷமா 4000 வருஷமாங்கிற கணக்கு கிடையாது இந்த சனாதன தர்மத்திற்கு. ஆனா நம்ம அந்நியர்கள் சொன்னால் அது சரியா இருக்கும்னு நினைக்கிற மூட நம்பிக்கை, இந்த மூட நம்பிக்கை இல்லைன்னு சொல்றவனுக்கெல்லாம் உண்டு. அதனால நான் சொல்றது இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லை, அந்த மூடர்களுக்கு. மேக்ஸ் முல்லர் என்ன சொல்றார்? அவர் அவரோட ஃபர்ஸ்ட் இதுல சொல்றார், இந்த வேத நாகரிகம் சனாதன தர்மம் இது 9000 ஆண்டுகளுக்கு மேற்பட்டதாக இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் 20 ஆண்டுகள் ரிசர்ச் பண்றார். அதுக்கப்புறம் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் அப்ப சொன்னதை குறைச்சி மதிப்பிட்டிருக்கேன். It may be 15,000 years old or even more. அவரால் அதுக்கு மேல விஷுவலைஸ் பண்ண முடியல. அதனால ஆகவே அதனால தான் நான் இந்த கீழடி பிரச்சனை வந்தப்போ சொன்னேன், அது குழாயடி பிரச்சனையா மாறின்னு இருக்கு. நாங்கள் 2300 வருஷங்கிறான், எதுக்குடா 12,700 வருஷத்தை குறைச்சிக்கிற நீ?
2300 மட்டுமில்லை, இவனுக்கு எல்லாமே இந்த வெளிநாட்டு முறையில் சொல்லி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இவன் நம்புவான். அதனால இந்த சனாதன தர்மம் இதை தோற்றுவித்தவர்கள் என்பது கிடையாது. சனாதனம்னு சொன்னாலே தொன்மையானது. அதனால்தான் மகாசுவாமிகள் சொல்லும்போது சொன்னார், இது அனாதி மதம் என்றும் சொல்லுவோம். ஏனென்றால் இதற்கு துவக்கம் என்பது என்று துவங்கியது தெரியாது. அதனால நாம் இந்த சனாதன தர்மம் இதுக்கு தோற்றம் எப்பன்னு தெரியாது, மற்றதுக்கெல்லாம் தெரியும். அதனால் அதுக்கு முன்னாடி ஏதாவது மதம் இருந்ததுன்னா அது நம்ம சனாதன தர்மம் மட்டும்தான். இங்கே சிவாச்சாரிய பெருமக்கள் உட்காந்துருக்கார். நாம் இந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், நம்மால் பழமொழி புறாத்தையுமே தப்பு தப்பாக சொல்லி அதுக்கு அர்த்தத்தை அனர்த்தம் பண்ணி, இப்போது சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்? சட்டியில் இருந்தால் ஆப்பையில் வரும். சோத்து முத்தனாக்கி எல்லாரையும். இது நான் சொல்லலை, வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இப்போ அரச மரத்தை சுற்றினா குழந்தை பிறக்கும். அரசை நம்பி அதுக்காக கல்யாணமே பண்ணிக்காம இருப்பேன்னா குழந்தை பிறக்குமா? பிறக்காது. அரசை நம்பி புருஷனை கைவிட்டதுங்கிறத இப்ப அரசனை நம்பி புருஷனை கைவிட்டதுன்னு சொல்றது மாதிரி நம்ம என்ன சொல்றோம்? தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு சொல்றோம். உன்னை சீமா மாறி ஆள் கிளம்பிடுவான். பாத்தியா, அவனே சொல்றான் தமிழ்நாட்டுக்காரர் சிவன். அதனால சிவன் முப்பாட்டனா முருகன் முப்பாட்டன், இல்லைன்னா சிவன் அவனுக்கு அப்பன் என்ன. ஆனால் பிள்ளையார் சொந்தம் இல்லையா? அது இப்படி தம்பி உறவு அண்ணன் உறவு இல்லையா? நம்ம ஆள் கரெக்டாக சொல்லி வச்சிருக்கான் எல்லாருக்கும் உறவு. முருகனுக்கு யார் மாமா? திருமால். எல்லாம் லிங்க் இருக்கு.